நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மீடியா தர்பார் சொன்ன பல விஷயங்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு. இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, நம்ம கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் சியான் விக்ரம் நடித்து பல வருடங்களாக பெட்டிக்குள் இருக்கும் படம் தான் துருவ நட்சத்திரம். அந்த படம் ஃபைனான்ஸ் சிக்கல் காரணமாக அப்படியே இருக்குது. இப்போ அந்த படத்துக்கு விடிவு காலம் வராதான்னு கௌதம் மேனனும் பல பல முயற்சிகளை பண்ணிட்டு இருந்தாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நவம்பர் மாதம் படம் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் படம் ரிலீஸ் சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு ரிலீஸே தள்ளி போய் அந்த படத்தோட ஃபைனான்ஸ் சிக்கல்லாம் இப்போதைக்கு தீராதுப்பா, அதெல்லாம் வெளியே வர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மீடியா தர்பார் அப்போ சொல்லியிருந்துச்சு, இல்லைங்க இப்போ வந்து அந்த படத்துக்கான பிரச்சனையெல்லாம் நம்ம கௌதம் வாசுதேவன் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் சந்தானம் நடித்த மதகஜராஜா வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து. ஸோ அந்த நம்பிக்கையின் பால் கௌதம் மேனன் இதை உதாரணமாக வச்சே பல பேரை அணுக அதற்கு வெற்றி கிடைத்துள்ளது. குறிப்பாக திருப்பூர் சுப்பிரமணியம் மற்றும் பல திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள், மிக முக்கியமான ஒரு பிரபலங்கள், இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு துருவ நட்சத்திரம் படத்தை வந்து போட்டு காட்டியிருக்காரு. பார்த்த எல்லாரும் சொன்ன வார்த்தை என்னன்னா, எப்பா இந்த படம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மாதிரி இல்லை, ஏதோ நாலு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த மாதிரி இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது. ஒரு ஹாலிவுட் படத்தை தமிழில் எடுத்தால் எப்படி இருக்கும், நிச்சயமாக சொல்லலாம் துருவ நட்சத்திரம் உங்களுக்கு இன்னொரு வேட்டையாடு விளையாடு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி தள்ளிட்டாங்க. பாராட்டுனதோ நிறுத்தாங்களா, இந்த படத்துக்கு இப்போ சொல்லுப்பா என்ன பிரச்சனை என்ன சிக்கல் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைகள் ஃபைனான்ஸ் சிக்கல் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தீர்த்து வச்சுட்டாங்களாம். இப்போ துருவ நட்சத்திரம் ரிலீஸுக்கு ரெடி. இது ஒரு விஷயமா. இன்னொரு விஷயத்தையும் மீடியா தர்பார் அன்றே சொன்னது என்ன அப்படின்னா, துருவ நட்சத்திரம் படம் சிக்கல்லாம் தீக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அப்படி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னா சூர்யாவோட ரெட்ரோ என்னைக்கு ரிலீஸோ அதே தேதியில தான் துருவ நட்சத்திர படத்தை கௌதமன் ரிலீஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட அதான் நடக்க போகுது. ஏன்னா துருவ நட்சத்திரம் நடக்க வேண்டியது சூர்யா. ஸோ அந்த ஒரு பகைன்னு சொல்லலாம், இல்லை ஒரு சங்கடம்னு சொல்லலாம், எது எப்படியோ இதே துருவ நட்சத்திர சூர்யா படத்தோட மோதி ஜெயிக்கணும் அப்படின்னு கௌதமன் ஆசைப்பட்டார் போல. இப்போ வர மே ஒன்னாம் தேதி சூர்யாவோட ரெட்ரோ படத்தோட கௌதம் வாசுதேவனோட சியான் விக்ரம் நடித்த துருவ நட்சத்திரம் மோத போகிறது. ஸோ ரெண்டு விஷயங்களையும் அன்றே சொன்னது மீடியா தர்பார். இப்போ ரெண்டு விஷயங்களும் இப்போ நடக்க போகுது. ஸோ மே ஒன்னாம் தேதி நீங்கள் முதல் நாள் முதல் காட்சி எந்த படத்துக்கு போவீங்க? அது சூர்யாவோட ரெட்ரோ படத்துக்கா, இல்லை சியான் விக்ரம் நடித்த துருவ நட்சத்திரம் படத்துக்கா? இந்த ரெட்ரோ துருவ நட்சத்திரம் ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் ஆர்வத்தை தூண்டுது, எதிர்பார்ப்பை தூண்டுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.